அப்ப உண்மையாகவே இந்த பெண்கள் யாராக இருந்தார்கள்னா, இன்னைக்கு உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க மனசுலேயே பதில் சொல்லிக்கங்க. இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவர் யார்? கொஞ்சம் பேருக்கு தெரியும். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? கொஞ்சம் பேருக்கு தெரியும். இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர் யார்? கொஞ்சம் பேருக்கு தெரியும். முதல் உலகப் போர் நடந்தது எந்த ஆண்டு? எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு தெரியும். இரண்டாம் உலக போர் நடந்தது எப்போது? கொஞ்சம் பேருக்கு தெரியும். இப்ப நான் சில கேள்விகளை கேட்கிறேன், கொஞ்சம் பேர் அல்ல, இந்த அரங்கத்தில் யாராவது ஒருத்தருக்கு, ஒரே ஒருத்தருக்கு தெரிந்திருந்தால் கூட மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். இதை வரலாற்றில் எல்லா இடங்களிலும் நான் பதிவு செய்வேன். ஒரே ஒரு கேள்விதான். தென்னிந்தியாவினுடைய முதல் பெண் பட்டதாரி யார்? நமக்கு தெரியாதுன்னு இல்லை, ஒருவேளை சொல்லுங்க. நன்றி. முத்துலட்சுமி ரெட்டி என்று சொன்னார். உண்மையாகவே சிறந்த மருத்துவர், தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் மருத்துவராக இருந்தாலும் கூட முதல் பெண் பட்டதாரி அவர் அல்ல. ரெண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் பொறியாளர், இன்ஜினியர் யார்? உண்மையா சொல்லட்டுமா? இந்த தலைப்புக்காக தயார்படுத்தலைன்னா நானும் உங்க கூட உட்கார்ந்து தெரியாதுன்னு தான் சொல்லியிருப்பேன். இதை உண்மையை ஒத்துக்கொள்வதில் எந்த கூச்சமும் எனக்கு கிடையாது. அப்ப இது எல்லாமே நமக்கு எப்போதும் கேள்விக்குறியாக இருக்கிறதே, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடியதெல்லாம் முதல் என்று வந்தாலே அது ஆண்களுடைய பெயராக மட்டும்தான் நமக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் செய்தி, புத்தக திருவிழாவில் இருப்பதால் இந்த செய்தியை சொல்லுகிறேன். உலகின் முதல் எழுத்தாளர், உலகின் முதல் எழுத்தாளர், இந்த பிராக்கெட்ல பெண், ஆண், முதல் எழுத்தாளர் யார் என்றால் எட்ஹெடுவானா என்ற பெண்தான் உலகின் முதல் எழுத்தாளர். இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, கிமு கிறிஸ்து பிறப்புக்கு முன் கிமு 23ஆம் ஆண்டில் பிறந்தவர். இப்ப நமக்கும் அவங்களுக்கு எவ்வளவு கேப்னு கேட்டீங்கன்னா 4300 ஆண்டுகளுக்கு முன் பிறந்தவர் எட்ஹெடுவானா. அதனாலதான் சொன்னேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எல்லாரும் அந்த வரலாற்றோடு நாம் பயணிக்க வேண்டும். யார் இந்த எட்ஹெடுவானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும். எனக்கெல்லாம் வாசிக்கின்ற போது சில நேரங்களில் கோபமே வந்திருக்கு. என்னதான் உங்களுக்கு வேலை, எப்ப பாரு போர் நடத்துறது, அடுத்தவங்களை போய் சண்டை போடுறது, தோக்கடிக்கிறது, உங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்துவது, இதுக்கு ஒரு பாடல் எழுதுவது, இதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு நமக்கு கோபம் வந்திருக்கும்.
இது தமிழ்நாடு இந்தியாவுக்கு மட்டும் அல்ல, உலகம் முழுவதும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப உலகத்தில் அந்த உலக வரலாற்றில் எட்ஹெடுவானா யார் அப்படின்னீங்கன்னா மெசபடோமியா எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு ஈராக்கோடு நெருங்கிய அந்த பகுதியில் இருந்த அரசர். அவர் என்ன பண்றாருன்னா, அந்த மன்னன் ஆட்சியை பிடிக்கின்ற போது அக்காடியா என்ற மொழி பேசக்கூடியவர்களும் சுமேரியா மொழி பேசக்கூடியவர்களும் சேர்ந்து அந்த ஆட்சிக்கு கீழே வராங்க. அருமை பெருமக்களே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அரசரோ அல்லது உலகில் எந்த போர் நடந்தாலும் பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள் ஒன்றாக ஒரு மண்ணின் கீழ் வருவார்கள். அப்படி பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள் இருப்பதுதான் இந்தியாவும். நான் உலக அரசியலை பேசுகிற போது நீங்கள் இந்தியாவை ஒப்பிட்டு கொண்டே வர வேண்டும். அப்ப அந்த மன்னன் என்ன பண்றாருன்னா, அக்கேடியா மொழி பேசக்கூடியவரும் சுமேரியா மொழி பேசக்கூடியவரும் இணைகின்ற போது இந்த மன்னனுக்கு புரியுது, தனித்தனி மொழி பேசினால் இவர்களை பிரித்தாள முடியாது, ஒரே மொழியாக இருக்க வேண்டும். ஒரே மொழி பிரச்சனை இப்போது வந்ததல்ல, அது வழிநெடுக வந்து கொண்டே இருந்தது. நாம் தற்காத்து நின்றதால் இங்கு பல்வேறு மொழிகள் இந்தியாவில் இருந்திருக்கிறது. அப்ப என்ன பண்றாருன்னா, இத்தனை மொழிகள் இருக்கிறது, எல்லாத்தையும் ஒன்னாக்கணும். எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வரணும்னா எதன் மூலம் கொண்டு வரலாம் என்று சிந்திக்கிறார். எதன் மூலமாக கொண்டு வர முடியும்? எல்லாருடைய வழிபாட்டு கடவுளையும் ஒன்றாக மாற்றிவிட்டால் இந்த மக்களை ஒன்றாக வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் இந்திய அரசியலை ஒப்பிட்டுக் கொள்ளலாம். அப்ப ஒரே கடவுளை இவர்கள் தோற்றுவிக்கிறார்கள். ஒரே கடவுள் என்றால் அதில் அக்கேடிய மொழி பேசக்கூடிய கடவுள் உருவமும் வேண்டும், சுமேரிய மொழி பேசக்கூடிய கடவுளும் வேண்டும். இதை யார் உருவாக்குவது? கடவுள் உருவாக்கிட்டா போதுமா? அவருக்கு ஒரு இலக்கியம் எழுத வேண்டாமா? அவருக்கு ஒரு இலக்கணம் எழுத வேண்டாமா? அவருக்கு ஒரு பக்தி பாடல் எழுத வேண்டாமா? இதையெல்லாம் யார் செய்வது? என் மகள் எட்ஹெடுவானா செய்வாள். அதன் மூலமாக முதல் கடவுளை, இரண்டு கடவுளை சேர்த்து புதுமையான முதல் கடவுளை படைத்ததும் இங்கே எட்ஹெடுவானா என்ற பெண்ணாக தான் வரலாற்றில் இருந்திருக்கிறார். ஆனா இந்த பெண்களை தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்ப அந்த நாட்களில் கோவிலுக்குள் வரக்கூடாது என்று தள்ளி நிற்க வைத்து விட்டோம்.